கர்த்தர் ஸ்தோத்ரம் சங்கீதம் நாற்பத்தி எட்டு கர்த்தர் பெரியவர் அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் திசையிலுள்ள சியோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வபூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது அதுவே மகாராஜாவின் நகரம் அதன் அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார் இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள் அவர்கள் அதை கண்டபோது பிரமித்து கலங்கி விரைந்தோடினார்கள் அங்கே நடுக்கங்கொண்டு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரியைப் போல வேதனைப்பட்டார்கள் கீழ்காற்றினால் தர்ஷீஷின் கப்பல்களை நீர் உடைக்கிறேன் நாம் கேள்விப்பட்டபடியே நமது தேவனுடைய நகரமாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நகரத்திலே கண்டோம் தேவன் அதை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் தேவனே உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்திரங்கள் பரிந்தமும் விளங்குகிறது உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது உமுடைய நியாய தீர்ப்புகளை நிமித்தம் சியோன் பர்வதம் மகிழ்வதாக யூதாவின் குமாரத்திகள் களி கூறுவார்களாக சியோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள் பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்றுப்பாருங்கள் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் பரியந்தம் நம்மை நடத்துவார் ஆமேன்